何だ <noise> நாவோம் ஆதிசி ஏய் ஆதிசி அடி எடுக்குறீங்களே அடி எடுச்சு போடுங்க போடுறீங்களா ஆ 2 மினிட்ஸ் அடடா ஒன்னு தான் பாக்க டை போட்டு டை போட்டுலாம் வந்துருச்சு

அதற்கான ஆதாரங்களையும் அளிக்கிறது எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் எயிட் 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 எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வளங்கள் துறையில அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய துறையில நடந்திருப்பதாக இடி அவர்கள் ஆதாரப்பூர்வமாக தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்கள் கடிதம் அளித்து அதுல ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்லி கேட்டிருக்கிறார் நமக்கு தெரியும் இந்த பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட் பிஎம்எல்ஏ செக்ஷன் அறுபத்தி ஆறு ஈடிக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்கிறது வேறொரு கேஸில் சோதனை பண்றாங்க அந்த கேஸில் இன்னொரு ஆதாரம் கிடைக்குதுன்னா செக்ஷன் அறுபத்தி ஆறின் படி அந்த சம்பந்தப்பட்ட ஏஜென்சிக்கு அந்த ஆதாரத்தை கொடுக்க வேண்டியது இடியுடைய கடமை இந்த ட்ரூ வேல்யூ ஹோம் சம்பந்தப்பட்ட ஒரு சிபிஐ வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திரு கே என் நேரு அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட அவருடைய தம்பி கே என் ரவிச்சந்திரன் கே என் மணிவண்ணன் அவர்களுடைய இல்லத்தில் வேறு வேறு பகுதியில் நடத்தப்பட்ட ரைடில் கிடைக்கப்பட்ட ஆதாரங்கள் இவங்க ஜூனியர் இன்ஜினியர் அசிஸ்டண்ட் இன்ஜினியர் டவுன் பிளானிங் ஆஃபீஸர் சானிட்ரி இன்ஸ்பெக்டர் உட்பட இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு போஸ்டிங் அதில் ரெண்டு லட்சம் பேர் எழுதுகிறாங்க அண்ணா யுனிவர்சிட்டி அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பரீட்சை நடத்துகிறாங்க அதில் எப்படியெல்லாம் ஊழல் செய்திருக்கின்றார்கள் குறிப்பாக நூற்றி ஐம்பது கடைசி அந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க நூற்றி ஐம்பது பேர் நேரடியான ப்ரூஃபை வந்து இடி அளிக்கிறாங்க வாட்ஸ்அப்பில் எப்படி கம்யூனிகேட் பண்ணுறாங்க பணம் யாருக்கிட்ட கொடுத்தாங்க அஃபிஷியலாக அண்ணா பல்கலைக்கழகம் ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுறக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கேஎன் நேருனுடைய சகோதரர் அவரு கையில் கேஎன் ரவிச்சந்திரன் அவருடைய கையில் வாட்ஸ்அப்பில் அந்த முழு லிஸ்ட் இருக்குது பிலிம்னரி பரிட்சையில் பாஸ் ஆகாத ஒருத்தர் ஒரு புரோக்கர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஃபைனல் லிஸ்ட்டில் பேரை சேர்த்துறாங்க இது போன்ற பல ஆதாரங்களில் இருநூற்றி முப்பத்தி இரண்டு பக்கம் அதை திரட்டி சேகரித்து செக்ஷன் அறுபத்தி ஆறு பி எம்எல்ஏ அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய இதுவரை ஒரு செலக்ட் ஆனவங்க என்னங்க அர்த்தம் கிட்டத்தட்ட லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் குடும்பங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க மீடியா நண்பர்களை தமிழக அரசை நியாயமான முறையில் தேர்ந்தெடுக்காம இருபத்தி அஞ்சு லட்சத்திலிருந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வரை பணம் வாங்கி வேறு வேறு இடத்துல புரோக்கர் மூலமாக அதை நிறைய அக்கவுண்ட்டு மூலமாக மணி லாண்டரிங் பண்ணியிருக்கிறாங்க இத்தனை கொடுத்தது வேறு மாநிலமாக இருந்தால் இந்நாள் அந்த அமைச்சர் ரிசைன் பண்ணியிருக்காங்க இது ஈடி வந்து சாதாரணமாக ஒரு கடிதத்தை எழுதி இந்த மாதிரி ஊழலந்தருக்குன்னு சொல்லிவிடுங்க கணிதத்தோடு நூற்றி ஐம்பது செலெக்டெட் கேண்டிடேட் அவங்களுடைய ப்ரூஃப் அட்டாச் பண்ணியிருக்காங்க அதன் பிறகு கேஎன் ரவிச்சந்திரன் கேஎன் மணிவண்ணன் கேஎன் நேருனுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் ரெண்டு பேர் அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ல பணிபுரியக்கூடிய நான்கு பேர் ஆறு பேருக்குடைய வாட்ஸ்அப் மொபைல் போனுடைய டிரான்ஸ்கிரிப்ட் அவங்களுக்குள்ள என்ன பேசினாங்க ஒரு புரோக்கர் கே என் ரவிச்சந்திரன் அவங்கள்ட பேசின ரெக்கார்டட் கால் இத்தனை விஷயத்தை கொடுத்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அதை பத்தி எதுவுமே பேசாம கேஎன் என் நேரு பதில் சொல்றாங்க இது திராவிட மாடல் ஆட்சியின் மீது பழி சுமத்துறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக இதில் உடனடியாக தமிழ்நாடு டிஜிபி அவர்களை எஃப்ஐஆர் போட சொல்லணும் ஏன்னால் எஃப்ஐஆர் போடப்பட்ட பிறகு தான் ஈடி கலத்துக்கு வரணும் ஈடிஐ பொறுத்தவரை ஒரு எஃப்ஐஆர் இல்லாமல் ஈடி தன்னுடைய விசாரணையை ஆரம்பிக்க முடியாது அதன் அடிப்படையில் தான் இடி அவர்கள் செக்ஷன் அறுபத்தாறு அடிப்படையில் ப்ரூஃப் கொடுத்து எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க ஈடிக்கு எஃப்ஐஆர் போடுவதற்கு அதிகாரம் இல்லை அதன் பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் யாராவது இருந்தாலும் ஈடி நடவடிக்கை எடுக்கும் ஏன்னா அதில் மணி நாட்டிங் நடந்திருக்கு இது எதுவுமே இல்லாமல் காலையில் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்தில் போறாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் தமிழக மக்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டை பத்தி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பீகாரை சேர்ந்த இங்கே வேலை பார்க்கக்கூடிய சொந்தங்கள் தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியினுடைய தலைவர்கள் அவமானப்படுத்துறாங்க இதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்ன வார்த்தை அவமானப்படுத்துறாங்கிற சமூக வலைதளத்தில் அந்த வீடியோ போட்டு ஹிந்தி சப்டில் போட்டு நம்ம பிஜேபி தமிழ்நாடு என்னுடைய சமூக வலைதளம் நம்முடைய மைனார் எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம் அதுல எப்படி தயாநிதி மாறன் அவர்கள் பீகாரில் இருந்து இங்க பணிமுடிய கூடியவங்களை மிக மோசமாக பேசுறாங்க டிஆர்பி ராஜா திரு பொன்முடி திரு ஆர் ராசா இவங்க எல்லாமே வேறு வேறு காலகட்டத்தில் நரேந்திர மோடி அவர்கள் பீகாரை சார்ந்த தொழிலாளிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இன்னைக்கு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வழங்கல் இந்த இவ்வளவு ஆதாரத்தின் அடிப்படையில் ஈடி கொடுத்தும் கூட அதை பற்றி வாயை திறக்காத முதலமைச்சர் திசை திருப்புவதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக போய் பேசுகிறார்கள் இவர் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்துக்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய நடவடிக்கை எடுத்து சத்திய பிரமாணத்தை பொறுத்தவரை இந்திய அரசியல் சமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும் மக்கள் நலனுக்காக இருக்க வேண்டும் ஆனா பிரதமர் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக ஒரு முதலமைச்சர் பொய்ய சொல்றாருன்னா சத்திய பிரமாணத்துக்கு எதிராகத்தான் அவர் நடவடிக்கை இருக்கு அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் எது பொய் பேசி திருக்கிறார் இந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழலுக்காக முதல் அட்டல் வரும் இது முதல் ஊழல் இதை பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த ஊழல் வந்து திரு சக்கரபாணி அவர்களுடைய துறையில விவசாய பெருமக்களிலிருந்து வாங்கக்கூடிய பேடி நெல் அந்த பேடியை டைரக்ட் ப்ரொக்ரூமெண்ட் சென்டர் டிபிசி நேரடியாக கொள்முதல் நிலையத்துக்கு எடுத்து போகிறதுக்காக லாரி கான்ட்ராக்ட் அந்த லாரி கான்ட்ராக்ட் மிக தெளிவாக இருக்கு சப் கான்ட்ராக்ட் கொடுக்கக்கூடாது ஒரு டன்னுக்கு இவ்வளவு பே பண்ணுவோம் இந்த லாரியில் கொண்டு வந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள வாங்கப்பட்ட நெல்லை கொடுக்கணும் எனக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பாக இந்த பேடி நெல் கொள்முதலை பற்றி பேசுகிறாங்க என்ன பேசுகிறாங்க நெல் கொள்முதலை சரியாக நீ வாங்கலை நீ வாங்கி அதை கொண்டு வர்றக்கே நாற்பத்தெட்டு நாள் சில இடத்துல ஆயிடுச்சு ஆனால் இன்டர்னல் டாக்குமெண்ட் என்ன சொல்லுது நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கொண்டு வர அதுவும் ஊழல் செய்து அதில் நூற்றி அறுபது கோடி ரூபாய் அதை இன்றைக்கி நம்முடைய சமூக வலைதளத்தில் நம்ம போட்டிருக்கோம் இது சம்பந்தமாக ஏற்கனவே அறப்போர் இயக்கமும் பேசியிருக்கிறாங்க இன்றைக்கு ஒரு தனியார் பத்திரிக்கை இது சம்பந்தமாக விழாவரியாக அதிலே பாதிக்கப்பட்ட லாரி ஓனர் டிரக் டிரைவர் அவங்ககிட்ட பேசி விழாவரியாக அதை பத்திரிகையிலே பரிசுரம் பிரசுரம் பண்ணியிருக்காங்க ஸோ நூற்றி அறுபது கோடி ரூபாய் திரு சக்கரபாணி அவருடைய துறை எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் திரு கே என் நேர் அவருடைய துறை இதை பற்றி எதுவுமே வாய் திறக்காத முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத இல்லாத ஒரு விஷயத்தை சொல்றாங்க